கோவையை அடுத்த கருமத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வைஷ்ணவி. கடந்த பதிமூன்று வருடங்களாக யோகாவில் பல்வேறு உலக சாதனைகளை செய்துள்ள இவர் அதே பகுதியில் யோவா yoga அகாடமியை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவரிடம் பயிற்சி பெறும் தமிழகம் முழுவதும் உள்ள yoga சாதனையாளர்களை ஒரே இடத்தில் சங்கமிக்கும் நிகழ்ச்சி கோவையில் நடைபெற்றது. இதில் திருச்சி, கோவை, வேலூர், ஈரோடு, சிவகங்கை என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு yoga சாதனையாளர்கள் கலந்து கொண்டனர். ஐந்து வயது முதல் பதினாறு வயது வரையிலான இதில் கலந்து கொண்ட அனைவரும் yoga சாதனையில் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். மாநில, தேசிய, சர்வதேச அளவில் யோகாவில் பல சாதனைகள் புரிந்த வீரர் வீராங்கனைகள் தாங்கள் வாங்கிய பதக்கம், கோப்பை மற்றும் சான்றிதழ்களுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனால் அரசாங்கம் முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் நடுவே yoga சாதனையாளர்கள் தங்களது பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர். குறிப்பாக உலக சாதனை நிகழ்வாக செய்த பல்வேறு கடினமான ஆசனங்களை ஒரே இடத்தில் செய்தது அங்கு கூடியிருந்த பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இதுகுறித்து yoga உலக சாதனையாளரும் பயிற்சியாளருமான வைஷ்ணவி கூறுகையில், உலக சாதனையாளர்கள் ஒரே இடத்தில் கூடியுள்ளதால் உலக அளவில் yoga குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்கும் முயற்சியாகவும் பயிற்சி மையத்தின் மூன்றாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாகவும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ததாக அவர் தெரிவித்தார். ஒரே இடத்தில் yoga சாதனையாளர்கள் ஒன்று கூடிய இந்நிகழ்வு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக yoga பண்ணிட்டு இருக்கேன். இப்போ யோகா yoga அகாடமி வந்து இது ஒன்று என்னோட ட்ரீம், என்னோடது மட்டும் இல்லாமல் என்னோட அப்பாவோட ட்ரீமும் கூட. மூணு வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து இப்போ வந்து ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட குழந்தைங்கள் இருக்காங்க. நாற்பது பேருமே வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர்ஸ். அப்புறம் நாங்கள் வந்து கேலோ இந்தியாவில் ஓப்பனிங் செரமனியில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம், செஸ் ஒலிம்பியாவில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம், இன்னும் நிறையா இடத்துல வந்து டிவி ஷோஸ் இது ஃபுல்லுமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த நேஷ் தேர்ட்டி செவன்த் நேஷனல் கேம்ஸில் வந்து நான் வந்து ரெண்டு கோல்டு மெடல் அண்ட் ஒன்று பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கேலோ இந்தியா இப்போ நம்ம சென்னையில் நடந்த கேலோ இந்தியாவில் வந்து ஒரு சில்வர் மெடலும், அப்புறம் உத்தரப்பிரதேஷில் நடந்தது நடந்த கேலோ இந்தியா உமன்ஸ் லீக்ல வந்து சக்தி சஞ்சனா, அதுக்கப்புறம் தக்ஷயா அவங்க வந்து ஆர்டிஸ்டிக் ஸ்பேர்ல வந்து கோல்டு வின் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சென்னையில் நடந்த கேலோ இந்தியாவில் வந்து சித்தேஷ் அவ வந்து சில்வர் வின் பண்ணியிருந்தாங்க யோகால. ஸோ yoga வந்து இப்போதான் வந்து ஸ்போர்ட்டாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷமா கொண்டு வந்திருந்தாங்க. இன்னும் வந்து காமன்வெல்த், ஏஷியன் கேம்ஸ், ஒலிம்பிக்ஸ் கண்டிப்பாக வந்துடும். கண்டிப்பாக என்னோட குழந்தைங்க அந்த ஒலிம்பிக்ஸ்லேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நானும் பார்ட்டிசிபேட் பண்ணி கண்டிப்பாக வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கோல்டு கண்டிப்பாக வின் பண்ணி கொடுப்போம். இதுதான் எங்களோட எய்ம். அண்ட் இன்னும் நிறையா கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும், இன்னும் இன்னும் yoga வந்து நிறைய பேருக்கு தெரிவிக்கணும். அச்சீவ்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் வந்து yoga ஒரு ஒரு பேசிக் திங். கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த yoga வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் உருவாக்கணும் தான் இவ்வளோ ப்ரைஸஸ் வச்சு நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக வந்து பண்ணிட்டு.